நான் அந்த கடையில் ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை, அன்னபூர்ணா சீனிவாசன் தாமாகவே முன்வந்து மன்னிப்பு கோரினார் என பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் புத்தம் புதிய விளக்கம் கொடுத்துள்ளார். கோவையில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அன்னபூர்ணா உணவகத்தின் நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் GST குறித்து நிர்மலா சீதாராமனிடம் புகார் தெரிவித்திருந்தார். அவர், எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் MLA Vanathi Srinivasan regular Annapoorna customer, அவங்க வரும்போதெல்லாம் GST பில்லை பார்த்து சண்டை போடுகிறார்கள் என்று அவர் பேசியிருந்தார். இந்த வீடியோ வைரலான நிலையில் நேற்று மாலை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா குழும தலைவர் சீனிவாசன் மன்னிப்பு கோரிய மற்றொரு வீடியோ வெளியாகியுள்ளது. அதிகார திமிரின் அழுத்தத்தினால் சீனிவாசன் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார் என குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் இதுகுறித்து பாஜக மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் விளக்கம் அளித்துள்ளார். அவர் பேசும்போது, அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் சீனிவாசன் தாமாக முன்வந்து மன்னிப்பு கேட்டார். அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் சீனிவாசன் எனக்கு தொடர்ச்சியாக போன் செய்தார். நான் தப்பாக பேசிவிட்டேன், மத்திய அமைச்சரிடம் நான் மன்னிப்பு கேட்பதற்கு நேரம் கொடுங்கள் என்று கேட்டார். பின்னர் ஹோட்டலுக்கு வந்த சீனிவாசன், நான் பேசியது தவறு, தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திவிட்டேன், உங்களது மனது புண்பட்டிருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார். தான் பேசியது இணையத்தில் வேறு மாதிரி சொல்வதாக வருத்தம் தெரிவிப்பதாக சீனிவாசன் கூறினார். அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு சென்று நான் ஜிலேபி சாப்பிட்டு பிரச்சனை செய்ததாக சீனிவாசன் கூறியிருந்தார். நான் இதுவரை அன்னபூர்ணா ஹோட்டலில் ஜிலேபி சாப்பிட்டதோ பிரச்சனை செய்ததோ இல்லை என்று அவர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.